வணக்கம் மாணவர்களே, நம்ம நீட் தமிழில் கிளாஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து யூடியூப்ல ஃப்ரீயாக நம்ம படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் பேட்சஸ் வந்து நம்ம தனியாக நடத்திட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே மொத்தமாகவே எல்லா டெஸ்ட் சீரீஸ்லேருந்து எல்லாமே சேர்த்தே நமக்கு 7000 தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம டீச்சர்ஸாக சேர்ந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதனால இதை வந்து ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் பண்ணிட்டு இருக்கோம். பர் இயருக்கு 7000. நம்ம வரப்போகிற கம்மிங் நீட் எக்ஸாமுக்கு ட்ரெயின் ஆகிற ஆஸ்பிரண்ட் எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஃபோன் நம்பர் டேரெக்டாக 73734 23333 இருக்குது, கால் பண்ணிக்கலாம். நீட் பேட்ச் மட்டும் இல்லைங்க, ஜேஇ பேட்சும் நம்ம நடத்திட்டு இருக்கோம். மேக்ஸ் வந்து தனியாக செப்பரேட்டாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பேனிக் ஆக வேணாம், தமிழ்லையே தான் நம்ம நடத்த போகிறோம். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா பைலிங்குவல், அதாவது இங்கிலீஷில் இருந்தாலும் ரொம்ப டெர்மினாலஜிலாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால ஈஸியாக நம்ம புரிய வச்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து பொதுவாக கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் tamil medium பசங்களுக்கு ரொம்ப பொருத்தமாகவே இருக்கும், ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும், சரிங்களா? இதில் மெட்ரிகுலேஷன் பசங்களும் சேரலாம், சிபிஎஸ்சி பசங்களும் சேரலாம். ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சிறந்த முறையிலையும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதனால நீங்கள் ஆன்லைன் பேட்ச் தனியாக சேர்றவங்க இயருக்கு 7000 தான். நீங்கள் ஒரு வந்து பாருங்க, சரியான குவாலிட்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், சரியா? Thank you. தடையின்றி தானா விழும் பொருள். அப்போ கிராவிட்டினால ஒரு பொருள் வந்து தடையின்றி தானா விழுதுன்னா அதோட இயக்கம் எவ்வளோ, அதோட கால அளவு கீழே அடையிறதுக்கு எவ்வளோ எடுத்துக்குது, எவ்வளோ ஹைட்ல இருந்து கீழே விழுந்திருக்கும். ஸோ இது மாதிரி எல்லாம் பொருள் வந்து புவியீர்ப்பு முடுக்கத்தால இயக்கக்கூடிய இந்த தன்மையுடைய சம்மை தான் நம்ம பார்க்க போறோம், சரியா? ஸோ அப்போ அதுக்கு ஈக்குவேஷன் தான் வேணும்ல. அப்போ அந்த ஈக்குவேஷனை டெரைவ் பண்ணலாமா? ஈக்குவேஷன் என்னது? 3 ஈக்குவேஷன் இருக்குது. அந்த நம்ம முன்னாடியே பார்த்த இயக்கவியல்ல 3 ஈக்குவேஷன் இருக்குல்ல, ஃபெமிலியரான equation. V equal to U plus AT, S is equal to UT plus half AT square, V square equal to U square plus 2AS, அப்புறம் S nth equal to U plus half A T 2 sorry என்னன்னு வச்சுக்கலாம். இங்கே டைமை நம்ம என்னன்னு வச்சுக்கலாம், என்னன்னு வச்சுக்கலாம். 2n - 1 nth time அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் ஈக்குவேஷன், இது nth time displacement equation. இப்படி இந்த 4 ஈக்குவேஷன் நமக்கு தெரியும், கைனமேட்டிக் ஈக்குவேஷன். இது எல்லாமே சீரான முடுக்கம் பெற்ற அந்த சிஸ்டத்துக்கான கணக்குகளை தீர்க்கிறதுக்கு உதவுது. இப்போ புவியீர்ப்பு முடுக்கத்தால ஒரு பொருள் இயங்குது அப்படிங்கும்போது நம்ம ஒரு பொருளை தடையிட்டு தானா விடுற போது கீழே தானா விழுதுன்னா புவியீர்ப்பு விசையினால விழுது, சரிங்களா? புவியீர்ப்பு முடுக்கத்தால கீழ் நோக்கி இழுக்கப்படுது. புவியீர்ப்பு மையத்தை நோக்கி பொருளானது ஈர்க்கப்படுறதுனால கீழே விழுது, அது நமக்கு தெரியும். அப்ப அந்த மாதிரி கணக்குகளை நம்ம இங்க பார்த்து என்னன்னு பார்க்கலாமா? சரி, அந்த மாதிரி கணக்குகளுக்கு இப்போ ஒரு பொருள் கீழே தடையிட்டு தானா கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க. கீழே விழுதுன்னா அதோட தொடக்க திசை வேகம் என்னவா இருக்கும்? ஜீரோவா இருக்கும். நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கையில பிடிச்சிக்கோங்க. அப்ப கையில இருந்து பிடிச்சது டக்குன்னு விடுங்க. விடும்போது என்ன ஆகும்? ஜீரோ திசை வேகத்துல இருந்து தானே திசை வேகம் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. திசை வேகம் என்ன ஆகுது? இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன் இன்க்ரீஸ் ஆகுது? ஜி கீழ் நோக்கி புவியீர்ப்பு மையத்தை நோக்கி இழுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு இந்த பொருள் வந்து. அதனால யூ வந்து டவுன்வேர்டா இருக்கு வெக்டார், ஜியும் டவுன்வேர்டா இருக்கு வெக்டார். ரெண்டுமே சேம் சைட்ல தான் இருக்குது, ரெண்டுமே பேரல் வெக்டாரா தான் இருக்குது. அதனால எந்த ஒரு சைனையும் மாத்தாம நம்ம அப்படியே போட்டுக்கலாம். V equal to U plus GT, S is equal to UT plus half ஏக்கு பதிலாக GT square, அப்புறம் V square equal to U square plus 2GS. இப்போ இந்த மூணு ஈக்குவேஷனையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன தெரியுது? இந்த கிராவிட்டியும் கீழ் நோக்கி இருக்குது. கீழே தடையிட்டு தானா விழும்போது இந்த வெலாசிட்டி வந்து என்ன, அது கீழ் நோக்கி இன்க்ரீஸ் ஆகுது. ரெண்டு vector, velocity vector, gravity vector ரெண்டுமே பேரலா இருக்கு. அதனால சைனை சேஞ்ச் பண்ணாம போட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி சம்மந்தப்பட்ட கணக்குல பார்க்கலாமா? இப்போ ஒரு கணக்கு நான் சொல்றேன். கான்செப்ட் பேஸ்ட் சம் தான், ரொம்ப ஈஸியானது. பாருங்க, ஒரு பொருள் 80 மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழுகிறது. அப்ப இது 80 மீட்டர் உயரத்திலிருந்து இந்த பொருள் கீழே விழுதா கற்பனை பண்ணிக்கலாம். அப்ப அதோட ஆரம்ப திசை வேகம் 0. சரிங்களா? என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? எவ்வளோ ஸ்பீட்ல இந்த இடத்துல ஸ்ட்ரைக் ஆகும் கிரவுண்ட்ல. அதாவது புவியீர்ப்பு இந்த கிரவுண்ட்ல வந்து தரையில வந்து தரைத்தளத்துல இறுதி திசை வேகம் விங்கிறது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ டைம்ல கீழே வரும்? அதாவது 80 மீட்டர் சொன்னோம்ல, 80 மீட்டர் உயரமுள்ள இங்க தடையிட்டு தானா விழற பொருள் கீழ் நோக்கி விழும்ல இங்க தரையில், அது எவ்வளோ நேரம் எடுத்துக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நமக்கு இந்த இயக்க விதியை பயன்படுத்தி எப்படி தீர்க்கலாம் அப்படின்னா, மூணு ஈக்குவேஷன் இருக்கு, அதை முதல்ல எழுதிக்கோங்க. V equal U plus AT GT போட்டுக்கலாம். S is equal to UT plus half GT square, V square equal to U square plus 2AS. இந்த மூணு ஈக்குவேஷன் இருக்குல்ல, இந்த மூணு ஈக்குவேஷனை எதை எடுக்கலாம்? எனக்கு ஹைட்டு தெரியும், யூ தெரியும், அடுத்தது ஜி தெரியும், டி மட்டும்தான் தெரியாது. இங்கே இருக்கிற 1 2 3 4 வேரியபிள்ல 3 வேரியபிள் தெரியும், ஒரு வேரியபிள் தெரியாது. அதனால இந்த ஃபார்முலாவை ஆப்டா இருக்கு சூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ பாருங்க, ஹைட் வந்து H is equal to UT plus half GT ஸ்கொயர்டா. இதில் யூ வந்து ஹச் வந்து 80 மீட்டரா, 80 போட்டாச்சு. யூ வந்து ஆரம்ப திசை வேகம் என்ன? 0 தானே. அந்த டி டைம் தான் கண்டுபிடிக்கணும் தெரியாது. ப்ளஸ் ஹாஃப் ஜி வந்து தெரியும் 10ன்னு போட்டுக்கோங்க. 9.81 அப்ராக்சிமேஷனாக 10ன்னு வச்சுக்கிறேன். அப்போ டி ஸ்கொயர்டு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம், இது 0 ஆயிரும். அப்போ 80 ஈக்குவல் டு 5 டி ஸ்கொயர்னு வரும். ஏன்னா இங்கே அடித்தோன்னா 1 டைம்ஸ், இங்கே 5 டைம்ஸ், 5 2 5 2 10, அதனால உள்ள 5 தடவை இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 80 டி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 80 அப்பான் 5 எவ்வளோ வருது? இது ஒரு தடவை, இது எவ்வளோ வருது? ஸோ ஒரு தடவை இது, இதில் வந்து ஒரு தடவை 6 16 16 வருது. ஸோ அப்போ டி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 16னா டி ஈக்குவல் டு நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் 4. அப்போ என்னது 4 டைம் பாசிட்டிவ் எடுத்துக்கிறோம். 4 செகண்ட்ஸ், 4 செகண்ட்ஸ் கீழே விழுறதுக்கு ஆகுது. இப்போ கீழே விழுறதுக்கு 4 செகண்ட்ஸ் ஆகுதுன்னா எவ்வளோ கீழே விலையில என்ன வெலாசிட்டியில் விழுந்திருக்கும் அப்படின்னா v equal to u plus gt. அப்போ தெரியும் ஆரம்ப திசை வேகம் தெரியாது, சாரி 0. ஆரம்ப திசை வேகம் கீழே விழும்போது அந்த கணத்தில் 0 தானே, ரைட்டு. அப்போ இது விங்கிறது தான் கண்டுபிடிக்கணும். தரையில் ஹிட் ஆகலை என்ன வெலாசிட்டி அப்படிங்கிறது வி, ஜி தான் தெரியும் 10. மொத்தமாக 4 செகண்டுக்கு ட்ராவல் ஆயிருக்கு. அப்போ எவ்வளோ வருது? 40 மீட்டர் பை செகண்ட் அப்படிங்கிற அந்த வேகத்தில் தான் தரையை நோக்கி ஹிட் ஆகுது, தரையை நோக்கி ஹிட் ஆகுது. சரியா? அப்போ இந்த தரையில விலையில அதோட வெலாசிட்டினா 40 மீட்டர் பை செகண்ட். சரியா? இது ஒரு எளிமையான கணக்கா? சரி, ஓகே, அடுத்த சம் போலாமா? பார்த்தீங்கன்னா நம்ம சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு துகள் ஒரு கோபுரத்திலிருந்து கீழே விழும் பொழுது அதன் 3 நொடிக்கான இடப்பெயர்ச்சி என்பது அதன் இறுதி நொடியில் அடைந்த இடப்பெயர்ச்சிக்கு சமமாக இருக்குமானால் அதன் கோபுரத்தின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எழுதிக்கிறீங்களா? எழுதிக்கங்க. இப்ப நம்ம கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு கோபுரத்தின் உச்சியிலிருந்து ஒரு பார்ட்டிகளை துகளை நம்ம என்ன பண்றோம், தடையின்றி தானா கீழே விழ வைக்கிறோம். கீழே விழுதா? விழுது. அப்ப கோபுரத்தின் உயரத்தை ஹச்னு வச்சுக்கோங்க, ஹச். அப்ப இங்க விழுந்து இங்க கீழே மோதுமா? ரைட்டு. அவங்க கணக்குல என்ன சொல்லியிருக்காங்க, 3 நொடிக்கு எவ்வளவு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும், இடப்பெயர்ச்சி ஆயிருக்கும் அப்படிங்கிறது லாஸ்ட் நொடியில அடைஞ்ச இடப்பெயர்ச்சிக்கு ஈக்குவலா இருக்குன்றாங்க. அப்ப எனக்கு மொத்தமா இதோட உயரம் ஹச்னு வச்சுக்கோங்க, கோபுரத்தின் உயரம்.
சரிங்களா? மொத்தமாக எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு? T0 time. இங்கே பார்ட்டிகல் இங்கேருந்து இங்கே வந்து விழுது இல்லை இந்த துகள், அதுக்கு எடுத்துக்கொண்ட மொத்த டைம், மொத்த நேரம், அதாவது ஹச் உயரத்தை கடக்கிறதுக்கான மொத்த நேரம் வந்து T0. இப்போ கணக்கில் சொல்லியிருக்க மாதிரி 3 நொடிக்கு 3 செகண்டுக்கு கடந்த உயரம் எவ்வளோன்னு வச்சா H1 வச்சுக்கோங்க. அப்போ 3 செகண்டுக்கு எவ்வளோ உயரம் கிடச்சிருக்கும்? S is equal to UT plus half GT square தான் ஃபார்முலா. அப்போ நம்ம எஸ்ஸை வந்து H1ன்னு போட்டுக்கோங்க. யூ வந்து 0, ஏன்னா இறுதி அதோட ஆரம்ப திசை வேகம் 0லேருந்து ஆரம்பிச்சிருக்கும். திசை வேகம் 0லேருந்து தான் வேகம் பிடிச்சிருக்கும், ஏன்னா கிராவிட்டினால. டி ப்ளஸ் ஹாஃப் ஜி வந்து 10. எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டு 3 செகண்ட் தானே எடுத்திருக்கு, அப்போ 3 கொடுங்க. சரிங்களா? ஸ்கொயர். இதை நம்ம எவ்வளோ வச்சுக்கலாம்? H1ன்னு வச்சுக்கலாம். H1 equal to அடிச்சோன்னா எவ்வளோ வருது? இல்லை ஜீனு கூட அப்படியே வச்சுக்கோங்க, நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவல் சொல்லியிருக்காங்கல்ல. அப்புறமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நொடியில் அடைஞ்ச இடப்பெயர்ச்சி அப்படின்றாங்க, எஸ் nth second. சரியா? அப்போ லாஸ்ட் நொடி வந்து மொத்தமாக 0 நொடினா லாஸ்ட் நொடி T0 நொடி தானே. மொத்தமாக எத்தனை நொடின்னு சொன்னோம்? T0 நொடின்னு சொல்லியிருக்கு. அப்போ லாஸ்ட் நொடியோட பேரும் T0 தானே. அப்போ நமக்கு தான் தெரியும் nth displacement formula equal to U plus half A 2n minus 1. என்னங்கிறது T0க்கு ஈக்குவல். ஏன்னா மொத்த நேரம் T0 எடுத்துட்டோம்னா லாஸ்ட் T0th டைம்ல லாஸ்ட் 10வது நொடியில எவ்வளோ, 9லேருந்து 10 போகுது இல்லை, அந்த நொடியில எவ்வளோ தூரத்தை கடந்திருக்கும், கீழே ஃபாலாயிருக்கும் அப்படின்னு சொல்ல போனா இந்த ஃபார்முலா. சரிங்களா? 8லேருந்து 9 நொடிக்கான தூரம் எவ்வளோ கடந்திருக்கும், 7லேருந்து 8 நொடிக்கான தூரம் எவ்வளோ கடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா தான் இது. ஆனால் இந்த ஃபார்முலாங்கிறது இடப்பெயர்ச்சி ஃபார்முலாங்கிறது தொடக்கத்துலேருந்து இறுதி வரை எவ்வளோ தூரத்தை கடந்திருக்குங்கிற இந்த இடப்பெயர்ச்சி சொல்றது தான் இந்த ஃபார்முலா. இது வந்து இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் முன்னாடியே நம்ம நடத்தியிருக்கோம், தெரியும் உங்களுக்கு. இப்போ யூ வந்து 0, அப்புறம் இதை ஃபார்முலா படி போட்டோம்னா இதை என்ன சொல்ல, S nth plus half G 2 T0, என்னுக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம்? 2 0 minus 1 போட்டுக்கலாமா? சரி, இப்போ இதுவும் இதுவும் சமம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் H1 வந்து லாஸ்ட் nth second இருக்குல்ல, அதுக்கு சமம்னு கணக்கிலே கொடுத்துருக்காங்க. இது வந்து கணக்கிலே கொடுத்துருக்கனால கிவன். அப்போ இது சமன் சொல்லனால சமன்படுத்திடலாமா? இது ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோ, இது ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோ, சமன்படுத்திக்க. அப்போ ஹாஃப் G 2 t 0 minus 1 equal to half g 3 square. இப்போ half g half g cancel ஆயிடுச்சு. அப்போ 2 2 0 minus 1 equal to 3 ஸ்கொயர்னா 9. சரிங்களா? அப்போ இதை டேலி பண்ணலாமா? இன்னும் கொஞ்சம் டேலி பண்ணலாம். இந்த மைனஸ் 1 இங்கிட்டு போச்சுன்னா ப்ளஸ் 1. அப்போ 2 t 0 equal to minus 1 9 plus t 0 equal to 10 upon 2, that is 5 செகண்ட்ஸ்னு வருது. அப்போ மொத்தமாக 5 செகண்டு டைம் ஆஃப் ஜார்னி வந்து மொத்தமாக எடுத்துக்கொண்ட நேரம், ஹச் உயரத்தை கீழே நோக்கி வரதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் வந்து ஹச் உயரத்தை கீழே நோக்கி வரதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் எவ்வளோ? 5 செகண்ட். சரிங்களா? இப்போ 5 செகண்டில் வந்து கீழே ஃப்ரீ ஃபால் ஆயிருக்கு அப்படிங்கல அந்த கோபுரத்தோட உயரத்தை கண்டுபிடிச்சிடலாமா? இங்கேருந்து இங்கே வந்து அந்த துகள் விழுந்ததுக்கான நேரம் 5 நொடி அப்படின்னு நமக்கு தெரியறனால நம்ம கோபுரத்தோட உயரத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நமக்கு S is equal to ut plus half gt square. சரிங்களா? இதில் ஆரம்ப திசை வேகம் 0, லாஸ்ட்டாக எடுத்துக்கிட்ட நொடி t0ன்னு வச்சுக்கலாம். t0 தான் 5ன்னு கண்டுபிடிச்சாச்சே. எஸ்ஸை வந்து ஹச்னு வச்சுக்கோங்க. ஹச் is equal to கோபுரத்தின் உயரம் ஹச்னு வச்சுக்கிட்டாச்சு. அப்போ 0, யூ வந்து 0, t0 5 தானே போட்டுக்கிட்டோம். ப்ளஸ் ஹாஃப் ஜி வந்து ஜியே வச்சுக்கோ, t0ங்கிறது 5 ஸ்கொயர்னு வச்சுக்கோ. Because ரெண்டு t0 square தானே, அப்போ 5 0 ஸ்கொயர் போட்டுக்கோ. H is equal to 0 plus half ஜிக்கு பதிலாக 10 போட்டுக்கோ. இப்போ 5 5 சார் 25. அப்போ அடித்தோன்னா 5 வருது. 5 20 125 மீட்டர் வருதா? ஸோ கோபுரத்தின் உயரம் 125 மீட்டர். சரிங்களா? அப்போ ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டாச்சு. ஒரு தடையிட்டு தானாக கீழே விழும்போது எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுனாவே அது உயரத்தை கால்குலேட் பண்ண கூடிய அந்த மெத்தடை தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நன்றி. ஒரு துகள் வந்து கோபுரத்தின் உயரத்திலிருந்து கீழே விழுது. விழும்போது அந்த லாஸ்ட் நொடியில அதோட பாதி தூரத்தை கடக்குது. கோபுரத்தின் மொத்த உயரம் ஹச். அந்த லாஸ்ட் நொடி t0ன்னு எடுத்துக்கங்க. அதோட கோபுரத்தோட பாதி உயரத்தை கடக்குது. சரியா? இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்க போறோம். அப்ப லாஸ்ட் நொடி எவ்வளோ? t0. t0ல கடக்கக்கூடிய மொத்த தொலைவு h/2. ரைட்டுங்களா? அப்ப நம்ம கோபுரத்தின் உயரத்தை ஹச்னு வச்சுக்கலாம். கோபுரத்தின் உயரம் h. மொத்தமா h உயரத்தை கடக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரமும் t0 தான், மொத்த நேரம்.
எதுக்கு? ஹச் உயரத்துக்கு கீழே விழுந்ததுக்கான மொத்த நேரம். ஆனால் ஒரு நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு 5 செகண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 4 செகண்ட் வரைக்கும் அதோட கடந்த உயரத்தை காட்டிலும் 5வது செகண்ட்ல அது கடந்த உயரம் எவ்வளோன்னா, அது கோபுரத்தின் உயரத்து, அது கோபுரத்தின் உயரத்தோட பாதி உயரம் 5வது செகண்ட்லேயே கிடக்கு. அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன இருக்கு, முடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? ரைட். கணக்கு நல்லா புரிஞ்சா? இன்னொரு தடவை சொல்லட்டுமா? ஒரு துகள் வந்து கோபுரத்தின் உயரத்திலிருந்து கீழே விழுது. விழும்போது அது வந்து தரை அடையிறப்ப ஒரு குறிப்பிட்ட நேரம் எடுத்துக்கும். அதுதான் மொத்த நேரம் வந்து T0ன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அப்ப லாஸ்ட் செகண்ட்ல மட்டுமே அதோட மொத்த உயரத்துல பாதி உயரத்தை கடந்து கீழே வந்து விழுது. அதுதான் கணக்கு. அப்படிங்கிற கோபுரத்தின் உயரம் என்னன்னு கேட்குறாங்க. சரியா? ரொம்ப நல்ல கணக்கு. ஸோ இதை ஈஸியாக டேலி பண்ணலாம். அப்போ கோபுரத்தின் உயரம் ஹச்ன்னு வச்சுக்கோங்க. அப்போ மொத்த கடந்த நேரம் வந்து T0ன்னு வச்சுக்கோங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், S equal to UT plus half GT square. இதில் எஸ் வந்து ஹச்ன்னு போட்டுக்கலாம். யூ வந்து இனிஷியல் திசை வேகம் எவ்வளோவா இருக்கும்? ஆரம்ப திசை வேகம் 0 தான். ஃப்ரீ ஃபால் தானே, தடையிட்டு தானாக விழக்கூடிய பொருள். அப்போ ஜி வந்து ஜின்னு போட்டுக்கோ, இதுக்கு டி வந்து T0ன்னு போட்டுக்கோ. ஏன்னா ஹச் உயரத்தை T0ல அடைஞ்சிருக்கு. இது இடப்பெயர்ச்சிக்கான ஃபார்முலா தான், அது நமக்கு தெரியும் நல்லா. அடுத்தது இன்னொரு ஃபார்முலா இருக்கு. என்னது? Nth second formula. S nth equal to U plus half A 2 T 2n minus 1 அப்படின்னு ஒரு ஃபார்முலா. Nth second. என்னங்கிறது லாஸ்ட் செகண்ட்ல நடந்த இது. அப்போ லாஸ்ட் செகண்ட்ல h/2 தூரத்தை, அதாவது மொத்த உயரத்துல h/2 கடந்திருக்கு. சரிங்களா? அதை எஸ் nத்துக்கு பதிலாக h/2 போட்டுக்கிறேன், யூக்கு பதிலாக 0 போட்டுக்கிறேன், ப்ளஸ் ஹாஃப் ஏக்கு பதிலாக ஜி போட்டுக்கலாம். 2 லாஸ்ட் செகண்ட் என்ன T0 second தானே, -1. அப்போ இது நல்லா தெரியுது. அப்போ நமக்கு ஈக்குவேஷன் இந்த 1ன்னு வச்சுக்கோ, ஈக்குவேஷன் இந்த 2ன்னு வச்சுக்கோ. ஈக்குவேஷன் 1 நான் என்ன பண்ணுறேன், ரெண்டால டிவைட் பண்ணுறேன். H is equal to half GT0, இதான் ஈக்குவேஷன் 1. இதை ரெண்டு பக்கட்டும் ரெண்டால டிவைட் பண்ணுறேன். 1/2 மல்டிப்ளை பண்ணிக்கோ, இல்லாட்டி ரெண்டால டிவைட் பண்ணிக்கோ. அப்படிங்கிற h/2 equal to 1/2 into 1/2 G T0. So இப்போ இந்த ஈக்குவேஷன் 1 டேஷும் 2 நம்ம இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனும் ஈக்குவலாக இருக்குதா? அதனால ஒன்றுக்கு ஒன்று சமன்படுத்து. சரிங்களா? இப்போ இதுவும் h/2 தான், இதுவும் h/2 தான். அதனால ஒன்றுக்கு ஒன்று சமன்படுத்தலாமா? எப்படி சமன்படுத்துறது? 1/2 G 2 T0 minus 1 equal to 1/2 into 1/2 G T0. இப்போ half half cancel, G G cancel. அப்போ என்ன வருது? மீதி என்ன இருக்கு? 2 T0 minus 1 equal to 2t0 minus 1 equal to sorry இங்கே ஹாஃப் ஜிடி ஸ்கொயர், இங்கே ஸ்கொயர் வரும். அப்போ ஹாஃப் t0 square. ஆக்சுவலாக ஃபார்முலாவில் இங்கே ஸ்கொயர் தானே வரும். ஸோ அதை மறந்தாச்சு பாருங்கள், அங்கே மிஸ்டேக் பண்ணியாச்சு. ஸோ t0 தானே, t0 square தானே வரணும். ரைட், இங்கே ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஓகே குட். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சிம்பிளிஃபை பண்ணலாமா? 2t0 equal to இந்த -1 இங்கே போனால் +1. சாரி, அதுக்கு முன்னாடி இந்த 2 இங்கே கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணுங்க. 2 மல்டிப்ளை பண்ணால் 2 of 2t0 minus 1 equal to t0 square. இப்போ என்ன வருது? 4t0 minus 2 equal to t0 square. அப்போ எல்லாமே பாசிட்டிவ், இங்கே பாசிட்டிவ் t0 ஸ்கொயரை பாசிட்டிவ் வச்சுக்கிட்டோம்னா எல்லாமே இங்கே கொண்டு வாங்க. t0 square minus 4t0 plus 2 equal to 0. இது வந்து இருபடி சமன்பாடு, குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனாக உருவாயிருக்கு. இதை நம்ம தீர்த்தோம்னா என்ன formula? Minus b plus or minus root of b square minus 4ac by 2a. இந்த ஃபார்முலா படி நம்ம தீர்த்தோம்னா, இல்லை நம்ம மல்டிப்ளை பண்ணால் 2 வரணும், ஆட் பண்ணால் -2 வரும். அது மாதிரி இது பண்ண முடியாது. ஸோ நம்ம டைரெக்டாக தீர்த்தோம்னா நமக்கு ஃபார்முலா படி ஆன்சர் என்ன வரும்னா 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 √2 by 2. சரிங்களா? அப்போ தனித்தனியாக நீங்கள் ஆல்ஃபா பீட்டா 2 ரூட் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா 4 plus 2 √2 by 2, இல்லாட்டினா 4 minus 2 √2 by 2, இந்த மாதிரி ரெண்டு ஆன்சர் வரும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா, மேலே சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இதோட ஆன்சர் வந்து 3.4 செகண்ட், இதோட ஆன்சர் 0.6 செகண்ட்ஸ் வரும். 2 2. இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஆஃப் ஜேர்னி வந்து லாஸ்ட் செகண்ட்ல அதோட ஹாஃப் டிஸ்டன்ஸை கடந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லாஸ்ட் செகண்ட் ஒரு யூனிட்டியாக தான் இருக்க முடியும். சரிங்களா? லாஸ்ட் செகண்ட்ல அதோட பாதி தூரத்தை கடந்து கீழே விழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிங்கிற லாஸ்ட் செகண்ட் ஒரு யூனிட்டி தானே. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட டைம் கடந்திருக்கும்ல, அதனால 0.6 செகண்டுங்கிறத நம்ம ஒமிட் பண்ணிக்கலாம். இந்த 3 4 செகண்டை மட்டும் ஆன்சரா நம்ம கன்சிடர் பண்ண முடியும். இதுதான் இங்க கீ அண்டர்ஸ்டாண்டிங். சரிங்களா? Right, thank you.